ஸ்டார் மூவிஸ் தயாரிப்பில் டாப் ஸ்டார் பிரசாந்த் நடிக்கும் அந்தகன் ஆகஸ்ட் ஒன்பது முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Armstrong வழக்கில் சிதம்பரம் V I P வெளியான மிரட்டல் கடித பின்னணி, விலகத் தயாராகிறதா மர்மம்? விசாரணைக்கு ஆஜரான பால் கனகராஜ், தோண்ட தோண்ட வெடிக்கும் வில்லங்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூலிப்படையினரால் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்திய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து அவர் கொலைக்கு சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யும் பணியில் தமிழக அரசு தீவிரமாக ஈடுபட்டு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்த கொலை வழக்கில் இருபதற்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான சீசிங் ராஜா, சம்போ செந்தில் ஆகியோரை பிடிக்க பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. சம்போ செந்தில் தாய்லாந்துக்கு தப்பிச் சென்றதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பெரம்பூரில் உள்ள அயனாவரத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஒன்றரை வயது மகளுடன் வசித்து வருகிறார் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி. வழக்கறிஞரான ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடிக்கு தற்போது பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர் தன்னை இனி திருமதி ஆம்ஸ்ட்ராங் என்றே அழைக்குமாறும் பொற்கொடி என்ற பெயரை பயன்படுத்த வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் அவர்களுக்கு சதீஷ் என்பவர் பெயரில் ஒரு மர்ம கடிதம் வந்தது. அதில் ஆம்ஸ்ட்ராங்கின் குழந்தையை கடத்தி அவருடைய குடும்பத்தை கொலை செய்து விடுவதாக மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்துள்ள என் நண்பனை உடனடியாக விடுவிக்க வேண்டும், மறுத்தால் ஆம்ஸ்ட்ராங் மகள் மனைவியை கடத்தி கொன்று விடுவோம், அடுத்தடுத்து ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தில் உள்ள நபர்களை வெடிகுண்டுகள் வீசிக் கொல்வோம் என கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இந்த கடிதத்துடன் செம்பியம் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். முதற்கட்டமாக கொலை மிரட்டல் கடிதத்தில் இருந்த செங்கல்பட்டு மாவட்டம் படூர் பஜனை கோவில் தெரு முகவரிக்கு சென்று சதீஷ் என்பவரிடம் போலீசார் விசாரித்தனர். அப்போது அந்த நபர் தனியார் பள்ளி வேன் ஓட்டுநர் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து இந்த கடிதத்திற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை, யாரோ எனது பெயரை தவறாக பயன்படுத்தியுள்ளனர் என கூறியுள்ளார். இதையடுத்து அந்த நபரை விடுவித்த போலீசார் கூப்பிடும் போது ஸ்டேஷனுக்கு வர வேண்டும் என கூறியிருந்தனர். பின்னர் அந்த கடிதம் சிதம்பரத்திலிருந்து வந்தது என்பது தெரிய வந்தது.
இது குறித்து சென்னை காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணையில் கடிதத்தை எழுதியவர் சிதம்பரம் தில்லையம்மன் நகரில் இயங்கும் தனியார் நர்சரி பள்ளி தாளாளர் அருண்ராஜ் என்பவர் கைது செய்யப்பட்டார். இவர் வாகன ஓட்டுநர் சதீஷ் என்பவர் பெயரில் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடுத்தது தெரிய வந்தது. பின்னர் விசாரணையில் அவர் கடிதம் எழுதியது உறுதியானது. இதையடுத்து சென்னை காவல்துறையினர் வியாழக்கிழமை அவரை கைது செய்து அழைத்துச் சென்றுள்ளனர். அவரிடம் நடத்தப்பட்ட தொடர் விசாரணையில் செங்கல்பட்டைச் சேர்ந்த ரோஸ் நிர்மலா என்பவர் சில ஆண்டுகளுக்கு முன் கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலராக பணிபுரிந்துள்ளார். அப்போது கடலூரைச் சேர்ந்த அருண்ராஜின் பள்ளிக்கு அங்கீகாரம் வழங்கும் விவகாரத்தில் அவருடன் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் ரோஸ் நிர்மலா மற்றும் படூரில் வசிக்கும் அவரது குடும்பத்தினருக்கு அருண்ராஜ் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது குறித்த புகாரின்படி பள்ளி தாளாளர் அருண்ராஜை அப்போது போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் படூரைச் சேர்ந்த சதீஷ் ரோஸ் நிர்மலாவுக்கு ஆதரவாக சாட்சி கூறியுள்ளார். இதனால் சதீஷை பழிவாங்க நினைத்து அருண்ராஜ் அவரது பெயரில் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடுத்தது தெரிய வந்தது. இந்த நிலையில் நாகேந்திரன் மற்றும் சம்போ செந்தில் ஆகிய இருவருக்கும் வழக்கறிஞராக செயல்பட்டதற்காக பாஜகவை சேர்ந்த பால் கனகராஜுக்கு போலீசார் சம்மன் அனுப்பியிருந்தனர். எழும்பூரில் உள்ள ரவுடிகள் தடுப்பு பிரிவு அலுவலகத்தில் பாஜக வழக்கறிஞர் பால் கனகராஜிடம் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக போலீசார் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டனர். பார் கவுன்சில் தொடர்பாக ஏற்பட்ட மோதலில் ஆம்ஸ்ட்ராங் கொலை நிகழ்த்தப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் அடிப்படையில் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கருத்து தெரிவித்த பால் கனகராஜ், ஆம்ஸ்ட்ராங் எனக்கு நல்ல நண்பர், எனக்கும் அவருக்கும் இடையில் எந்த பகையும் இல்லை, அவருடைய அனைத்து வீட்டு நிகழ்ச்சிகளிலும் நான் பங்கேற்றுள்ளேன் என தெரிவித்தார். மேலும் இந்த கொலை தொடர்பாக அண்மையில் காங்கிரஸ் கட்சியின் தமிழக இளைஞர் காங்கிரஸ் முதன்மை பொதுச் செயலாளர் அஸ்வத்தாமன் என்பவரை போலீசார் கைது செய்து தற்போது அவர் நீதிமன்ற காவலில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.